நிறைய பேர் வந்து ரெட் கார்டு விஷயத்துக்கு அப்புறமோ இல்லை ஃபினாலேக்கு அவங்க வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்ச சந்தோஷத்துலையும் இல்லை இந்த சீசன் ஃபுல்லாக அவங்களுக்கு நடந்த அந்த அப்யூஸ் பற்றின விஷயங்களும் வெளியில் பேசவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் மற்ற வீடியோஸில் போய் அந்த ஆதங்கத்தை கொட்டலான்னா நிறைய வீடியோஸ் வந்து பார்வை திட்டுற மாதிரி தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லும் போது என்னோடய வீடியோஸ் அவங்களுக்கான வலிக்கான ஏதோ ஒரு இடத்துல ஒரு மருந்தாக இருந்திருக்கு. நான் அவங்க மனசில் நினச்சதை நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு அந்த ஒரு கோவம் வரும்போது ஒன்று யார்கிட்டயாச்சும் கொட்டிடணும், இல்லை அந்த கோவத்தை வேற யாராவது வெளிப்படுத்தும் போது அப்பா நம்ம மனசில் இருந்த பாரமே குறைஞ்சிச்சு, நம்ம நினச்சதெல்லாம் அவங்க பேசிட்டாங்க அப்படின்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் எனக்கு நிறைய வந்திருக்கு. இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு, தமிழ்லேயே வந்திருக்குன்னு சொல்லும்போது நிறைய பாரு ஃபேன்ஸ்க்கு என்னோட வீடியோஸ் வந்து ரொம்ப இதுவாக இருந்திருக்கு, மனசுக்கு இதமாக இருந்திருக்கு, அந்த ஒரு ஃபீல் பண்ணுற ஸ்பேஸை கொடுத்து இருந்திருக்கு அப்படின்னும் போது அதுக்கு எனக்கு ரொம்ப, அதுக்கு வந்து நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என் வீடியோஸ்க்கு ஒரு ஒரு லைக் போட்டவங்களும் ஒரு ஒரு ஹைப் கொடுத்தவங்களும் என்னோட வீடியோஸ் ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணவங்களும் ஏன் அந்த ஸ்பேஸில் அவங்க ஷேர் பண்ணவங்க சுபாஷினியும் சுபா அவங்க ரெண்டு பேரில் யாராக இருந்தாலும் சரி அவங்களா இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஷேர் பண்ண இன்னொரு சிஸ்டராக இருக்கட்டும். ஸோ அப்புறம் இந்த உமாதேவின்னு ஒருத்தவங்க வந்து நம்ம சேனலில் போஸ்ட் போட்டிருக்காங்க, பாரு ஃபேன்ஸ் நடக்க போகுது, ஃபேன்ஸ் மீட் நடக்க போகுது, வந்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற ஓவரால் சப்போர்ட்டு தான். அந்த சப்போர்ட் எப்பயுமே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் பாரு ஃபேன்ஸ் மீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி இந்த கமருதீன் ப்ளஸ் பாரு அப்படிங்கிற விஷயங்களை அவங்க அம்மா பேசியிருக்காங்க. அப்புறம் பாட்டு வந்திருக்கு, அவங்க கமருதீனும் பாருவும் டான்ஸ் ஆடியிருக்காங்க. அதில் அந்த பாக்கு வெத்தலை அந்த பாட்டு பையன் தங்கம் மிஸ்ஸு பண்ணாத அப்படின்ற லைன்லாம் ரொம்பவே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது நம்ம சேனல்லேருந்து யாரெல்லாம் வந்து பாரு கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டுக்கு போனீங்க, இல்லை இப்போ இந்த சண்டே வந்து இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு போக போகிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வர அப்டேட்ஸை அப்பப்போ கொடுக்குறேன். கொஞ்சம் வீடியோஸ் பழைய மாதிரி போட முடியல. அது மட்டும் இல்லாமல் பழசே திருப்பி திருப்பி பிக் பாஸ் வந்து பேச வேணாம் அப்படிங்கிறது எனக்கான விஷயங்கள். இது நான் வந்து நானே எனக்கான பர்சனலாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவேன். அது போன சீசனும் சரி, அதுக்கு முந்தின சீசன் நான் ரிவ்யூ பண்ணலை. பட் ஆனால் பார்க்குறதோட நிறுத்திடுவேன். பெருசாக சோஷியல் மீடியாவில் அதுக்கப்புறம் கேம் முடிஞ்சப்புறம் பார்க்க மாட்டேன். ரிவ்யூ பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்டேட்ஸ் இருந்தால் சொல்லுவேன். மற்றபடி கேம் முடிஞ்சப்புறம் திருப்பி திருப்பி அதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணான்றதும் நானும் பர்சனலாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன்னு சொல்லும்போது நிஜமாவே அதான் பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுவேன். கலர்ன விஷயத்தையே திருப்பி கலரணும் போது அது பேசுறதுக்கு வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி நான் என்னோடய வீடியோஸில் ஸ்டார்டிங்கில் எல்லா விஷயங்களையுமே பேசிட்டேன். இப்போ அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொன்னோன்னா வினோத் எக்ஸ்போஸே ஆகலை இந்த கேமில். அப்படி எக்ஸ்போஸே ஆகாத ஒருத்தர் வின்னர் ஆகிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர் ப்ராப்பராக கேம் ஆடல, கேம் புரிதலோடு ஆடல. அவர் வந்து கேம் ஆஃப் நாமினேஷன் தான் பண்ண, கேம் ஆஃப் சர்வைவல் தான் ஆடினாரே தவிர கேம் ஆஃப் எவிக்ஷன் ஆடலை அப்படின்னும் போது இவங்க சொன்ன மஞ்சரியும் முத்துவும் அந்த ஆர்குமெண்ட்டில் சொன்ன மாதிரி தான். அப்போ நல்ல பிளேயராக இருக்கணுமா, நல்லவங்களா இருக்கணுமா, நல்ல கேமராக இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது இந்த கேமில் இல்லை. கேமை நீ எப்படி ஆடுற அப்படிங்கிறதா, நீ ஃபேராக ஆடுறியா சரியாக ஆடுறியா இல்லையா அப்படிங்கிறது தான் எனக்கான பாயிண்ட் அப்படின்னு சொல்லும்போது இதில் எப்பயுமே வந்து முத்துவுக்கு வந்து அவரும் ஒரு ஈகோயிஸ்ட் தான். பட் ஆனால் சுகர் கோட்டட் ஈகோயிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து பொண்ணுங்களுக்கான அந்த ஸ்பேஸ் அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துட மாட்டார். பொண்ணுங்களை மதிப்பார், ரெஸ்பெக்ட் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த வின்னிங் அப்படின்ற வர இடத்துல தன்னை மாதிரி ஒரு ஆம்பளை வின் பண்ணணும் தான் அவர் நினைப்பாரே தவிர தனக்கு ஈக்குவலாக ஒரு பொண்ணு காம்படேட் பண்ணால் அதை எதிர்க்க மாட்டார். ஆனால் சைலண்ட்டாக அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்கள தனக்கான விஷயமா வந்துட்டு தனக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக மாற்றிக்குவார். அப்படின்னா போன சீசனில் முத்துக்கு ஸ்ட்ராங்காக காம்படேட்டான என்னது ஜாக்கும் மஞ்சரியும் தான். அந்த ஜாக்கையும் வந்து ஒரு ஃப்ரெண்டாக அவர் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டதும், இல்லை ஜாக்குமே முத்து ஜெயிச்சா ஓகே தான் அப்படின்னு சொன்ன இடமும், மஞ்சரியுமே வந்து முத்து நீ ஜெயிச்சுட்டு வாடான்னு சொல்லி அவங்களுக்கான ஸ்பேஸ் அவங்க வந்து மஞ்சரி வந்து முத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணதும் தான் அந்த ரெண்டு பொண்ணுங்க இவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்த இடம் தான் அவர் வின் பண்ண முடிஞ்சதே தவிர அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவங்களுக்கு அகென்ஸ்டாக ஸ்ட்ராங்காக நின்று இப்போ பாரு மாதிரிலாம் ஆடி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் முத்துக்கான ஸ்பேஸும் கிடச்சிருக்கிறது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துலையுமே அவர் தனக்கு ஒரு ஈக்குவலான காம்படிட்டராக வந்து ஒரு பொண்ணு தனக்கு ஈக்குவல் காம்படிட்டராக ஆம்பளை பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டா. இப்போ அது மாறிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு ஆம்பளைக்கு வந்து இன்னும் அதை ஈக்குவலாக பார்க்கறதுக்கான அந்த மனநிலைமை முத்து மாதிரி ஆளுங்களுக்கோ தீபக் மாதிரி ஆளுங்களுக்கோ வரலன்னும் போது இந்த இடத்துல தான் சூப்பராக வந்து மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. அதை பற்றிலாம் நான் பேசணும்னு நினச்சேன், அதுக்கப்புறமா எனக்கு பேச முடியல, கோல்டு ஃபீவர்னு என்னால் பேச முடியல. ஸோ இப்போ மட்டும் மேலோட்டமாக சொல்லிடுறேன். ஒரே வார்த்தை மஞ்சரி சொன்னது தான், நல்ல கேமர் வந்து கேம் ஆஃப் எவிக்ஷன் சர்வை பண்ணோம் அப்படிங்கிறவங்க வந்து கேம் ஆஃப் சர்வைவல் அப்படின்னும் போது அதான் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சாங்க சர்வை பண்ண முடியணும்னா அதை மட்டும்தான் வினோத்தம் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து எவிக்ஷன் யார் பண்ணணும், இந்த வாரம் இவங்க எவிக்ட் ஆனால் தான் இந்த கேமுக்கு ஹெல்த்தியாக போகும், இவங்க எவிக்ஷன் ப்ராசஸ்க்குள்ளே வந்தால் தான் மற்ற நல்ல பிளேஸ் எல்லாம் இந்த கண்டினியூ பண்ண முடியும் இந்த கேமை அப்படிங்கிற இடத்துல வந்து மஞ்சரி சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஸோ அது சேனல் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நடத்தினா நிறைய பேர் அது எதுக்கு வேஸ்ட்டாக பண்ணாங்க, பட்டிமன்றம் டைம் பாஸ்க்காக பண்ணாங்கன்னு இல்லை, அவங்க இன்டென்ஷனாக சேனல் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் அதை பண்ணாங்க. ஒரு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, செஞ்சாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா சேனலுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து விஜய் தான் அந்த ரெட் கார்டை கொடுத்தாரு. அவங்களுக்கு வந்து கமருதீனை மட்டும்தான் அன்றைக்கி எவிக் பண்ணணும், இல்லை கமருதீனுக்கு வேணால் ரெட் கார்டு கொடுத்தலாம் ஒரு வார்த்தைங்களை நிறைய விட்டார். பட் ஆனால் பார்வை வந்து ரெட் கார்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வேணா எவிக் பண்ணலாம் அப்படின்றத சேனலோட டெசிஷனாக இருந்தது. இது என்னோட வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஆனால் விஜய்ஸோடது அந்த பிரச்சனோட விஷயங்கள், அந்த ஃப்ரெண்டுக்காக அவர் எடுத்த ஸ்டாண்டு, இந்த இன்ஃப்ளூயன்ஸில் தான் வந்து விஜய்ஸ் வந்து பாருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாரு. பாருக்கு ரெட் கார்டு கொடுத்ததில் விஜய்ஸ்க்கான பங்கு தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஸோ பாருக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணணும்னா அப்போ அது மாகாபா சொல்லியிருப்பார். அப்போ ஓட் பண்ணணும்னா சர்வே பண்ணுறவங்களுக்கு ஓட் பண்ணாதீங்க, கேம் ஆடுறவங்களுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே பாருக்கான விஷயங்கள் தான். ஏன்னா ஃபினாலேயில் இந்த சீசனில் வந்த எல்லாருமே சர்வே பண்ண கேமை தான் ஆடினாங்க, இன்க்ளூடிங் வினோத், இன்க்ளூடிங் சபரி, விக்ரம், அரோரா எல்லாருமே, திவ்யா எல்லாருமேன்னு சொல்லும்போது கேம் ஆடினது பாரு தான் அப்படின்னு சொல்லும்போது அதை தான் சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல ஜாக்குக்கும் இதை வந்து ஒரு இடத்துல வந்து முத்து சொல்லியிருப்பாரு. கேம்லாம் முடிஞ்ச அப்புறம் அங்கங்கே அந்த காலேஜ் மீட்டு அது இதுன்னு போவாங்க இல்லைங்களா ஈவெண்ட்டுக்கெலாம், அப்போ போகும்போது முத்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. ஜாக்குக்கும் வந்து ஒரு இடத்துல கூப்பிட்டு இதுப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அவார்ட் மாதிரிலாம் ஏதோ கொடுத்து, அது காலேஜோ சம்திங் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு ஆஃப்டர் பிக் பாஸ் ஷோக்கு அப்புறம். அப்போ வந்து அந்த இடத்துல ஜாக்குக்கு வந்து அவர் சாரி சொல்லியிருப்பார் முத்து. இது எத்தனை பேர் பார்த்தீங்க கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அவர் சொல்லியிருப்பார், எனக்காக 2 கேர்ள்ஸ் நின்னாங்க, 2 லேடிஸ் நின்னாங்க, நான் வின் பண்ணணும்னு அவங்க சொன்னாங்க. மஞ்சரியும் சொல்லுவாங்க, ஜாக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நான் அவங்க வின் பண்ணணும்னு சொல்லவே கிடையாது அந்த கேமில். அதுக்காக நான் அவங்கக்கிட்ட இப்போ சாரி கேட்டுக்கிறேன், இந்த மேடையில் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்லியிருப்பார். இதை தான் நான் வந்து முத்து ஒரு செல்ஃபிஷ், முத்து ஒரு ஈகோயிஸ்ட், முத்து ஒரு மேல் ஜாவனிசம் அப்படின்னு நான் சொல்லிட்டு திருப்பி திருப்பி போன சீசனில் சொன்னதுக்கான காரணம், ஒரு ஹெல்த்தி காம்படிட்டராக இருந்தால் என்னை விட நீ நல்லா ஆடுறேன்னா அது உனக்கும் வரணும், நீயும் அதுக்கு டிசர்விங் அப்படின்னு சொல்லணுமே தவிர எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், தனக்கு மட்டும்தான்னு சொல்லக்கூடாதுன்னா அதை முத்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. மிஞ்சி போனால் என்னை விட்டால் தீபக் அண்ணாக்கு வேணா வரணுமே தவிர ஜாக்குக்கோ மஞ்சரிக்கோ வரணும்னு அவர் ஒரு இடத்துல கூட சொல்லியிருக்க மாட்டாருன்னு சொல்லும்போது மேபி ஜாக் வெளில போகும்போது ஃபீல் பண்ணியிருப்பாரா இருக்கும். ஆனால் முகத்துக்கு நேராக நீ வின் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னும், இல்லை என்னை விட இன்னொருத்தங்களுக்கு இது டிசர்விங் இருக்குன்னா அதுக்கு ஜாக்குக்கும் இருக்கும் மஞ்சரிக்கும் இருக்குன்னா அவர் சொன்னதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவர் அந்த 2 பொண்ணுங்களுக்கு thanks சொல்லிட்டு தான் செஞ்ச விஷயத்துக்கு சாரியும் சொல்லியிருப்பாருன்னா, இப்போ அந்த பட்டிமன்றத்துலையுமே அவர் ஜாக்குக்கு அப்போவே சப்போர்ட் பண்ணணும் போது இப்பயுமே அவருக்கு பாருவுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக அவர் வந்து சபரி சைடு தான் நின்னார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரியும் பாருவும் முத்துவும் செஞ்ச விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சைலண்ட்டாக நல்லவன் மாதிரியே நடித்தது. அதுக்கப்புறம் வந்து ஷோ முடிஞ்சோடனே அவர் வந்து திருச்செந்தூரோ ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருப்பார் முத்து, இவர் வந்து வடபழனிக்கு போனார். அப்படின்னும் போது நீங்கள் கோயிலுக்கு போங்க, கும்பாபிஷேகம் பண்ணுங்க, என்னவோ பண்ணுங்க, ஆனால் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து வன்மத்தோடு செயல்பட்டுட்டு நீங்கள் 1000 சாமி கும்பிட்டாலும் அந்த சாமிக்கு தெரியும் உங்கள் மனசில் என்னவா இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஊருக்கு வேணால் வந்து பூசி மழுப்பலாம், ஆனால் உள்ளுக்கு நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ மனசாட்சிக்கு உண்மையாக இருங்க. மக்களுக்கு உண்மையாக இருக்கீங்களோ இல்லையோ, மக்களுக்கு உண்மையாக இருந்தால் தான் நீங்கள் கேம் ஆடி இருப்பீங்களே, உண்மையாக இருக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் மனசாட்சிக்காவது உண்மையாக இருங்க அப்படிங்கிறதா விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன உருட்டு சபரி உருட்டினாலும் அவரும் அந்த இதில் நடிக்க தான் செஞ்சார். அவரு பார்வை தவிர யாரையுமே நாமினேட் பண்ணலை. இதை தான் நான் இப்போ வந்து ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன்னு சொல்லும்போது எல்லாமே சுகர் கோட்டட் வேர்ட்ஸாக தான் பேசியிருக்காங்க. இன்னும் அந்த நடிப்பு ஏன்ப்பா ஷோவே முடிஞ்சிச்சு, இன்னும் ஏன்டா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை அவங்களோட கேரக்டராகவே அதே கூட இருக்கலாம். நான் நானாக தான் இருக்கேன், நான் அங்கேயும் அவனாக தான் அவங்களா தான் இருந்தாங்க, இப்போ அவங்கள தான் இருக்காங்க. பாருவும் அதே தான், பாரு அங்கேயும் அவளாக தான் இருந்தா. அவள் வந்து ஸ்டேஜில் வந்து சாண்ட்ரா கிட்ட சாரி கேட்கும் போது அவளாக தான் இருந்தா. இப்போ ஃபேன்ஸ் மீட்லேயும் அவள் அவளாக தான் இருக்கா. விஜேஎஸ் முன்னாடி என்னோட அம்மாவும் அக்காவும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லும் போதும் அவள் அவளாக தான் இருந்தா. நான் அந்த வீட்டில் நிறைய பண்ணியிருக்கேன், சண்டையும் போட்டிருக்கேன், காதலிச்சிருக்கேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கும் போதும் அவள் அவளாக தான் இருந்திருக்கானா. பின்னாடி பேசுகிற பழக்கம் பாருக்கு கிடையாது. எதுவும் இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசிடுவா, தப்போ சரியோ அதுக்கான விஷயங்களை அவள் ஃபேஸ் பண்ணவும் தயாராக இருப்பான்னும் போது அந்த கட்ஸ் இல்லாதவங்க தான் பின்னாடி பேசிகிட்டு இருப்பாங்கன்னா, ஸோ சபரி மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ண முத்துக்கு மஞ்சரி மாதிரி ஆளுங்க ஸ்ட்ராங்காக வந்து அந்த ஒரு பேச்சு பேசினது. மஞ்சரி போன சீசனை விடவும் இந்த சீசன் பட்டிமன்றத்தில் தான் செம்மையாக ஃபேமஸ் ஆனாங்க. ஐ மீன் அந்த டிபேட் ஷோவில் ஆனாங்கன்னும் போது எனக்கான ஃபேவரட்டு கண்டஸ்டன்ட்னு சொல்லும்போது ஜாக்குக்கு அப்புறம் நான் மஞ்சரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். லாஸ்ட் வீக் வரைக்கும் மஞ்சரி முத்து எதிர்த்து கேம் ஆடுவாங்களான்னு பண்ணேன். பட் ஆனால் முத்து மேனிப்புலேஷன் கேம் ஆடினதுனால அந்த மேனிப்புலேஷனுக்குள்ளே ஜாக்கும் மாட்டிட்டாங்க, மஞ்சரியும் மாட்டிட்டாங்க. இவர் வின்னர் ஆயிட்டாருன்னும் போது பாரு இந்த சீசனில் அப்படி யார்கிட்டயும் மேனிப்புலேட் ஆகாமல் அவங்க கேம் அவங்க ஆடினதுனால தான் இப்போ வரைக்கும் வெளியில் சூப்பராக தெரியுறாங்க. வின் பண்ண திவ்யாவை விடவும் ரன்னராக வந்த செகண்ட் ரன்னராக வந்த மற்றவங்களை விடவும் மிக்சர் கண்டென்ட்டை விடவும் அவங்க தெரியுறாங்கன்னு சொல்லும்போது இதுதான் எனக்கு பாரு கிட்ட பிடிச்சது. ஸோ ஆல் the best சொல்லிடுவோம். கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபேன்ஸ் மீட்டுக்கு யார் யார் போயிருக்கீங்களோ வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.